50 வருஷம் ஒரே கட்சியில இருந்த செங்கோட்டையன் திடீர்னு விஜய் கட்சிக்கு போனது ஏன்? தமிழ்நாடு அரசியலே ஸ்தம்பிச்சு போச்சு. இன்னைக்கு நாம பேச போறது அரசியல் அனல் பத்தி. அதிமுகவின் மிக மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகம்ல இணைஞ்சது வெறும் செய்தி இல்ல, இது ஒரு அரசியல் பூகம்பம். இது அதிமுகவுக்கு எவ்வளோ பெரிய சேதாரம்? விஜய்க்கு இது எப்படி பலம் சேர்க்கும்? அடுத்த 3 நிமிஷத்துல முழு உண்மையையும் அலசிடலாம். வணக்கம் நண்பர்களே, தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல்ல வரவேற்கிறோம். தமிழக அரசியலில் இவ்வளவு நீண்ட அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் ஒரு புது கட்சிக்கு போறதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன? வாங்க பார்க்கலாம். செங்கோட்டையன் சாதாரண ஆள் இல்லைங்க. 1972ல அதிமுக ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே அந்த கட்சியில இருந்தவர். சின்ன வயசுலேயே எம்எல்ஏ, அதுக்கப்புறம் 8 முறை கோபிச்செட்டிப்பாளைய தொகுதியில ஜெயிச்சவர். ஜெயலலிதாவே அவரை நீக்கினப்போ கூட பொறுமையா காத்திருந்தவர். ஆனா 2024 பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு எல்லாம் மாற ஆரம்பிச்சது. அவர் கட்சியில இருக்கிற ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாரையும் ஒன்னு சேர்க்கணும்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வலியுறுத்தினார். அதுக்கு பிறகுதான் அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டார். வெளியே போன பலரும் தனி கட்சி வச்சப்போ செங்கோட்டையன் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தவகளை இணைஞ்சதுதான் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. இது ஒரு அரசியல் தற்கொலைன்னு அதிமுகவினரே சொல்றாங்க. ஆனா மூத்த பத்திரிகையாளர்கள் இது ஒரு அதிமுகவுக்கு பெரிய அடின்னு சொல்றாங்க. எது உண்மை? இந்த முடிவுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய திட்டம் என்ன? அதுதான் அடுத்த கட்டத்தில் இருக்கு. செங்கோட்டையன் தாவக்கால போனதுக்கு ஒரு பெரிய அரசியல் காரணமும் இருக்கு. பத்திரிகையாளர் பிரியன் சொல்றது என்னன்னா, அதிமுகல கீழ்நிலை நிர்வாகிகள் மட்டும்தான் இப்போ இபிஎஸ் கூட இருக்காங்க. இடைநிலை தலைவர்கள் நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்க. செங்கோட்டையன் வெளியே போனது அவங்களுக்கு ஒரு வழியை காட்டியிருக்கு. இது மூலமா இன்னும் பல அதிருப்தியாளர்கள் தேவக்காவை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு. செங்கோட்டையன் மாதிரி கொங்கு மண்டலத்துல செல்வாக்குள்ள ஒரு தலைவர் வெளியேறுவது அதிமுகவுக்கு 6 முதல் 8 தொகுதிகள்ல கூட வாக்குகளை பிரிக்கலாம்னு பத்திரிகையாளர் ஆர் மணி சொல்றாரு. இது சாதாரண விஷயம் இல்ல. தேர்தல் களத்துல சிறந்த வியூகம் வகுப்பதில் செங்கோட்டையன் கில்லாடி. ஜெயலலிதா பிரச்சாரத்துக்கே ரூட்டு போட்டவர் இவரு. தேவக தொண்டர்களுக்கு அரசியல் பாடம் சொல்லிக் கொடுக்க இவர் போயிருக்காருன்னு சுப்புரத்னம் சொல்றாரு. இந்த வெளியேற்றம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்றாங்க. நம்பிக்கைக்குரியவராக விசுவாசத்துக்கு பெயர் போனவர் இப்படி விலகி போனது, அவர் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்த துணிந்து விட்டார் என்று ஒரு கருத்து நிலவுது. ஒருவேளை பாஜகவின் பின்னணி கூட இதில் இருக்கலாமோன்னு இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் சந்தேகத்தை எழுப்புறார். இந்த அதிருப்தியாலை விஜய்க்கு ஜாக்பாட்டா அமையுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. செங்கோட்டையன் இணைஞ்சது தேவக்காவுக்கு பெரிய பலம்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. காரணம், திமுக அதிமுகவின் களம் அரசியல் வியூகம் அவருக்கு அத்துப்படி. அதனால விஜயால் களத்தில் அவர்களுடன் சமமாக போட்டியிட ஒரு வழிகாட்டி கிடைச்சிருக்காரு. கள அரசியல் ஆளுமை இல்லாத தேவக்காவுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அதிமுகவுக்கு செங்கோட்டையன் வெளியேறியது ஒரு எச்சரிக்கை மணி. அதிருப்தியில் இருக்கிற மத்த தலைவர்கள் செங்கோட்டையன் பாதையை ஃபாலோ பண்ண வாய்ப்பு இருக்கு. இது தமிழ்நாட்டு அரசியல் சமன்பாட்டையே மாற்றக்கூடிய ஒரு ஆரம்பமாக இருக்கலாம். இனி கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லையும் தேவக்காவின் பலம் அதிகரிக்கும்.
செங்கோட்டையன் தன்னுடைய அரசியல் ஏற்றத்துக்கு தவெக உதவுமா இல்லையான்னு வரும் சட்டமன்ற தேர்தல் தான் தெரியும்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இது வெறும் ஆரம்பம் தான், அடுத்தடுத்த அதிர்ச்சி தகவல்கள் வரப்போகுது. விஜய் இதை எப்படி பயன்படுத்த போறாருன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஒரு வாட்டி திரும்ப பாருங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, செங்கோட்டையன் தவெகவில் இணைஞ்சது அதிமுகவுக்கு பலவீனமா இல்ல தவெகவுக்கு வீண் செலவா? அவர் செஞ்சது சரியான முடிவான்னு நினைக்கிறீங்க? உங்க ஊர்ல இருக்கிற தவெக தொண்டர்கள் இத பத்தி என்ன பேசிக்கிறாங்க? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான அரசியல் அலசல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி எச்சரிங்க. டெய்லி இப்படிப்பட்ட முக்கிய அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இந்த விஷயத்தை மீண்டும் நிரூபிச்சிருக்காரு செங்கோட்டையன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.